மதுரையில் திருமணமாகிய பதினெட்டாவது நாளிலேயே மனைவியை தவிக்க விட்டுவிட்டு கணவரும் அவரது குடும்பத்தினரும் லண்டன் சென்றுவிட்டதால் தனது கணவருடன் சேர உதவி கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார் காயத்ரி. என்ன நடந்தது? இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை சேர்ந்த இளம்பெண் காயத்ரி. இவருக்கு உசிலம்பட்டி அடுத்த நக்கலப்பட்டி கிராமத்தை சேர்ந்த கவிராஜ் என்பவருடன் திருமணம் நிச்சயமாகி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி உசிலம்பட்டியில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு திருமணம் நடைபெற்றுள்ளது. மேலும் திருமணத்திற்கு ஐம்பத்து ஐந்து சவரன் தங்க நகைகளும் பத்து லட்சம் ரூபாயும் வரதட்சணையாக காயத்ரி கவிராஜிடம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் லண்டனில் வசித்து வரும் கணவர் கவிராஜ் மேலும் பத்து லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்றும், அப்படி செய்தால்தான் நான் உன்னை லண்டனுக்கு அழைத்து சென்று வாழ்வேன் என்று கூறியுள்ளார். காயத்ரி பணம் தர மறுத்ததால் காயத்ரியை அடித்து துன்புறுத்தி திருமணமாகிய பதினெட்டாவது நாளிலேயே அவருடைய அம்மா வீட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு தனது குடும்பத்தினருடன் புறப்பட்டு கவிராஜ் லண்டன் சென்றுள்ளார். அதன் பிறகு காயத்ரியால் கவிராஜையும் அவருடைய குடும்பத்தாரையும் தொடர்பு கொள்ள முடியாமல் போயுள்ளது. இதனையடுத்து தன்னை லண்டன் அழைத்து செல்வதாக கூறி குடும்பத்தினர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்ட நிலையில் திருமணமாகிய பதினெட்டாவது நாளிலேயே தன்னை இங்கேயே விட்டுவிட்டு தனது கணவர் கவிராஜ் லண்டன் சென்று விட்டார் என்றும், அவருடன் சேர்ந்து வாழ ஆசைப்படுவதாகவும், அவர் இங்கிலாந்து நாட்டு குடியுரிமை பெற்றவர் என்பதால் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும், இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளதாகவும் காயத்ரி கூறியுள்ளார்.
லண்டன் யூகேல தான் அந்த சிட்டிசன். அவங்க அக்கா எல்லாருமே என்னை தப்பு தப்பாக பேசி எல்லா எவிடன்ஸ் என்கிட்ட பக்காவாக இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது, அவங்க அடித்த ஃபோட்டோ இருக்குது, எல்லாத்தையும் கொடுத்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஸ்டில் அதை ப்ரொசீட் பண்ணாமல் ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க.
இல்ல, மேரேஜ் பண்ணும்பொழுது உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் வாங்கி தரேன் தானே சொல்லியிருப்பாங்க.
அப்படி சொல்லி ஏமாற்றி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண வச்சாங்க. ஸ்டில் விசா எடுக்கல. விசா எடுக்கணும், நீ பத்து லட்சம் கொடு, உன் காசை கொடுன்னு என் அப்பா அம்மாட்ட பேரம் பேசுகிறாங்க.
After marriage.
After marriage, before marriage அப்படி தான் பேசுனாங்க. சொல்லி நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ வந்து இல்லை, அதெல்லாம் நாங்கள் அஞ்சு லட்சம் பேசணும், அஞ்சு லட்சம்லாம் வேணாம், பத்து லட்சம் கொடுங்க, நகையும் கொடுங்கன்றாங்க. கொடுக்கலைன்னா வாழ விட முடியாது, வராத வாழாத அப்படி தான் சொல்கிறாங்க. தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஃபோன் பண்ணால் உனக்கு ஆம்பளை கேட்குதா, ரொம்ப கொச்ச கொச்சையாக பேசுகிறாங்க.
இப்போ நீங்கள் கல்யாணத்தப்ப வரதட்சணை இதெல்லாம் கொடுத்துருப்பீங்கல்ல?
ஆமாம், கொடுத்த வரதட்சணை அப்பா அம்மாட்ட கம்பல் பண்ணி வாங்கினா ஐம்பத்தஞ்சு பவுன் நகை வாங்கியிருக்காங்க.
எவ்வளோ கொடுத்தீங்க?
அவங்க இன்னும் பத்தலை, விசா விசாக்கு பணம் கொடுங்க, இன்னும் நகை கொடுங்க, எல்லாமே கொடுங்கன்னு கம்பல் பண்ணுறாங்க.
இந்த விவகாரம் குறித்து கணவர் கவிராஜ் வீட்டு தரப்பில் கேட்டபோது, திருமணம் முடிந்த பிறகு தனது தந்தைக்கு கடன் உள்ளதாகவும் ஐம்பது லட்சம் ரூபாய் தந்தால்தான் தான் லண்டனுக்கு உங்களுடன் வருவேன் என்று காயத்ரி கூறியதாகவும், கவிராஜுக்கு காயத்ரியை பிடித்திருந்த காரணத்தினால்தான் திருமணம் செய்து வைத்ததாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் நாங்கள் ஒரு ரூபாய் கூட வரதட்சணை வாங்காமல் திருமணம் செய்து வைத்தோம் என்றும், இது தொடர்பாக நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்துள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த விவகாரம் உசிலம்பட்டி அடுத்த நக்கலப்பட்டி கிராம மக்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.